கல்ச்சரல் சென்டர், லாங்குவேஜ் மேலே பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாசம், பற்று, நேயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். Thiruvalluvar centre, first ever India's Thiruvalluvar centre has been opened in Singapore. மத்திய அரசுல காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணில்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்துல ஒண்ணு, அதையும் கூட தமிழ், அதை தவிர இதர லாங்குவேஜில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமாக. ஆதிச்சநல்லூரில் இன்ஸ்டிடியூ மியூசியம் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூ மியூசியம் ஃபார் அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துட்டு வந்தோம். இன்னும் நிறைய சொல்லலாம், but I know I shouldn't be taking your time because it is important for you. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்ணுறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை, ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம். மூணாம் முறையாக ஜெயிச்சு வந்த பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கு இது முதல் பட்ஜெட் மூணாவது டேர்மில். அது எப்படி எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட் ஆன் அக்கவுண்ட் கொடுத்தோம். எலெக்ஷன் ஆன பிறகு ஜூலையில் அந்த வருஷத்துக்கு, அதாவது 24-25, இன்னும் அந்த வருஷத்தில் தான் நம்ம இருக்கோம். மார்ச் 31ஆம் தேதி 25 ஃபைனான்சியல் இயர் முடியும். ஸோ அந்த வருஷத்தில் மீதி இருக்கக்கூடிய 6-7 மாதத்துக்கான பட்ஜெட்டை ஜூலை 24 சப்மிட் பண்ணோம், பாஸ் ஆச்சு. ஸோ எலெக்ஷன் ஆன பிறகு பட்ஜெட் இருந்தாலும் அது ஒரு பகுதி ஆல்ரெடி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட் ஆன் அக்கௌண்ட்டாக வந்துருது, அதுக்கப்புறம் இதுதான் கொடுக்க முடிஞ்சது. ஸோ முழுமையான பட்ஜெட் மூணாவது டேர்முக்கு, பிரதமர் மோடி அவர்கள் டேர்முக்கு மூணாவது பட்ஜெட் இப்போ தான் முதல் பட்ஜெட் கொடுத்துருக்கோம். ஸோ அது ஏன் மூணாவது டேர்மில் முதல் பட்ஜெட்னு ஏன் நம்ம பேசணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் விகசித் பாரத் இன்னும் பார்த்தீங்கன்னா 22 வருஷம்தான் இருக்குது அச்சீவ் பண்ணுறதுக்கு. விகசித் பாரத்தில் என்னெல்லாம் நம்ம எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத கூட பட்ஜெட்டில் நான் ஃபர்ஸ்ட் ஒரு 7-8 அம்சங்களை ஹைலைட் பண்ணினேன்.
ஸோ அந்த விகசித் பாரத் அட்டைன் பண்ணணும்னா அந்த 22 வருஷத்துக்குள்ளே நம்ம செய்ய வேண்டியது என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு அடித்தளத்தை இப்போவே சரியாக போட்டாதான் அதுக்கு மேலே பில்டப் பண்ண முடியும் ஒவ்வொரு வருஷமும். இது ஒரு பக்கம் இருக்க, பணம் வரி பணத்தை சம்பாதிச்சு வரி பணம் வந்து சேர்ந்த பிறகு அது மாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு ஃபார்முலாவோ ஒரு திட்டத்தையோ இந்த காரணத்துக்காக மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அதை தவிர ஃப்ளட் ரிலீஃப்க்கோ டிசாஸ்டர் ரிலீஃப்க்கோ கொடுங்க, இல்லை முனிசிபாலிட்டிக்கு கொடுங்க அப்படின்னு இந்த சிபாரிசுகளை கொடுக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கமிஷனோட லாஸ்ட் இயர் கூட இந்த வருஷம்தான் லாஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷனோடது. இது அதனால் புது ஃபினான்ஸ் கமிஷனை நம்ம ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் ஃபினான்ஸ் கமிஷன் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டறிஞ்சு வந்து அது மேலே ஒரு திட்ட பிரகாரம் ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை எழுதி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து கவர்மெண்ட் அதை ஒத்துட்ட பிறகு அடுத்த 5 வருஷத்துக்கு வரக்கூடிய வரி பணத்தை எப்படி மாநிலங்கள் இடையே பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த டெட்லைன் டேட்டும் இப்போ வந்து சேருது. ஸோ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று 25 வருஷத்துக்குள்ள நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய கோல்ஸ்க்கு அடித்தளம் நாட்டுவதற்கும், அடுத்த 5 வருஷத்துல வரக்கூடிய வருமானத்தை மாநிலங்களோட பங்கீடு எப்படி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக வரக்கூடிய ரெக்கமெண்டேஷனையும் ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு மைல் போஸ்ட் நம்மளுக்கு இருக்கு. இந்த ரெண்டும் இப்போ இருக்கு. நம்ம இம்மீடியட்டாக அதை வச்சுட்டு என்ன பண்ணணுன்றது அந்த திட்டத்தையும் சேர்த்து போட்டு இந்த பட்ஜெட்டில் பிளான் பண்ண மாதிரி இருந்தது. அதனால கொஞ்சம் நிறைய நிறைய பேரோட பேசி எக்ஸ்பர்ட்ஸை கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த பட்ஜெட் தயாரிச்சு. அதனால it's a bit of a unique budget. சரி, இதெல்லாம் நம்ம every 10 years every 5 years பண்ணுவாங்களே, இதில் என்ன இருக்குது புதுசாக? இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த பட்ஜெட் தயாரிக்கும் போது கூட நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில ஃபேக்டர்ஸை மனசில் வச்சுப்போம். மன்சூன் ரெயின்ஸ் நல்லபடியாக வந்துச்சு, விவசாயிகளுக்கு நல்லபடியாக மழை நீர் எல்லாம் கிடச்சி பாசனம் சரியாக இருந்து விளைச்சல் நல்லா இருந்தால் எக்கானமி ஒரு விதமாக இருக்கும். ஒருவேளை மழை சரியாக இல்லை, மழை குறைவின் காரணமாக விவசாயிகளுக்கு இடைஞ்சல் ஆச்சுன்னா நம்ம எங்கேருந்து இறக்குமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணுமா, அதுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணி வச்சுக்கணும், இதெல்லாம் கூட மனசில் இருக்கும். எல்லா கவர்மெண்ட்டுக்கும் அதெல்லாம் தெரியும். சரி, விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அதுக்கும் தெரியும். பட் வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஒரு ஸ்க்ரீன். அதை பியர்ஸ் பண்ணிட்டு யோசிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய சேலஞ்சஸ், எக்ஸ்டர்னல் சேலஞ்சஸ், இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஏன்? ஒரு புது கவர்மெண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்திருக்கு. அவங்க அவங்களோட ட்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸில் எங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க கண்ட்ரி அந்தந்த கண்ட்ரிக்குள்ளே நுழையறதுக்கான வாய்ப்பு குறைச்சலாக இருக்கோ, ட்ரேட் பேரியர்ஸ் நிறையா இருக்கோ, அவங்களோட சேர்ந்து அந்த பேரியர்ஸை குறைங்க, எங்களுக்கு உங்கள் நாட்டில் வந்து எங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அவங்க கொஞ்சம் ஓப்பன் பாலிசியாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளுக்கு USA biggest trading partner. So we have to make sure India's interest is protected and our export interest is also safeguarded. அதையும் மனசில் வச்சுக்குமா இருந்தது. அப்போது டேரிஃப் வாரா நம்மளுக்கு எகென்ஸ்டாக போட போகிறாங்களான்றதெல்லாம் தெரியாது. Because United States new administration came to force only on January 20th. நம்மளோட பட்ஜெட் 1ஆம் தேதி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. So that was an uncertainty. அதே மாதிரி உக்ரைன் வார் எப்போ முடியும், அங்கேருந்து நிறையா ஃபர்டிலைசர் மாதிரி பொருள்கள், எடிபிள் ஆயில்ஸ் மாதிரி பொருள்கள் அங்கேருந்து உலகளவில் ஏற்றுமதி பண்ணுறாங்க. Wheat, other grains also. So food ஷார்ட்டேஜ்க்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். சைனாவில் பல்காக ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க எக்ஸசிவ் ஸ்டாக்ஸ். அது எலக்ட்ரிக் வெஹிக்கிளோ, ஆட்டோமொபைலோ, சோலார் பேனலோ, ஃபோட்டோ வோல்டாக்ஸ் செல்ஸோ, இது எல்லாமே அவங்கக்கிட்ட எக்ஸஸ் கெப்பாசிட்டியில் இருக்கிறதுனால ஒருவேளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியலன்னா நம்ம நாட்டில் அது ஒரு டம்பிங் ஆயிடுமா? அப்படி ஆச்சுன்னா நம்ம எக்கானமி எப்படி காப்பாற்ற போகிறோம்? அது ஒரு அன்சர்டனிட்டி. ஒருவேளை அவங்க டம்பிங்கே பண்ணல, அவங்க நாட்டில் குறைச்சலாக வாங்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, டிமாண்ட் is not ரைசிங்கும் போது நம்மளோட ஏற்றுமதி கூட அந்த நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுமா? இப்படியாக வெளியிலேருந்து external challenges were lots more. ஒரு விதமாக கொஞ்சம் ஏளனமாக சொல்லணும்னா, இங்கே நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க, சென்னைக்காரங்க, நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில் இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்கள் மேலே என்ன செலவு பண்ணுறீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்கள் தான் கொடுக்குறோம், எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும், நீங்கள் கோவில்பட்டியை கேடு கேட்டால் எனக்கு என்ன, அங்கே செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டில் அந்த மாதிரி பாலிசி இல்லை. அதனால இந்த மாதிரி குதர்க்கமாக பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்கு தான். இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு. யூனியன் மினிஸ்டர் வந்திருந்தார் அஸ்வினி வைஷ்ணவ். இந்த PLI scheme எல்லாம் இருக்கட்டும், அவர் ஒண்ணுன்னு சொன்னார், மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் நம்ம நாட்டில் ரெண்டு கட்ட போகிறோம். அதில் ஒன்று குஜராத்தில். உடனே சொல்லுவாங்க, ஓ குஜராத்தா, சரி. இல்லை, ரெண்டாவது தமிழ்நாட்டில் மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர். அதுக்கு மத்திய அரசின் மூலமாக 1100 கோடி, 1100 crores is being allocated through the budget. அது யார் பணங்க? எங்க வருதுங்க? தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா? இது மணலூர்லயும் பிள்ளைப்பாக்கத்திலையும் வருது போல் இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பாலிசி சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் சொல்லிடுறேன், automobile auto components, second largest number of manufacturing units under automobile and automobile components which receive PLI auto schemes, second largest is in Tamil Nadu. அதாவது இத்தனை அப்ளிகன்ஸ் வந்த போது கூட second largest PLI recipients are in Tamil Nadu. 82, there are 82 approved applicants with 257 manufacturing units under PLI in auto scheme in India, of which அந்த 82ல 46 தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் PLI support கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் அட்வான்ஸ்ட் கெமிஸ்ட்ரி செல்ஸ், இப்போ சோலார் பவர் வருது, ஆனால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு பேட்டரி இல்லை, லித்தியம் அயன் பேட்டரிஸ் கொண்டு வரணும். இதெல்லாம் ஹை எண்ட் கெமிஸ்ட்ரி. இதுக்கு தேவையான ACC battery, high end advance chemistry battery cells அமைக்கிறதுக்கு 4ல் 1 மேனுஃபேக்சரிங் யூனிட் இந்த மாதிரி பெனிஃபிஷியரி, PLI beneficiary பெறக்கூடிய advance chemistry cell operating companies are in Tamil Nadu. அவங்க எல்லாருக்கும் PLI கிடைக்குது தமிழ்நாட்டு மத்திய அரசுலேருந்து. இதுக்கும் பாலிசி சப்போர்ட் நிறைய பண்ணியிருக்கிறோம். I don't want expand on that. Major ஆறாவது ஐட்டம், போர்ட் let development. எங்கெங்கெல்லாம் சீ போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் blue economy and also creating ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் 3 மேஜர் போர்ட் இருக்கு, பல மைனர் போர்ட்ஸ் இருக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் 2023 கொரியா போயிருந்த போது அங்கேருந்து கொரியாலேருந்து மரேன் ப்ராசஸிங் யூனிட்ஸ் இருக்கவங்களை கூட தமிழ்நாட்டுக்கு அனுப்பி நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாருங்கன்னு சொன்னேன். அவங்க இங்கே வந்து சென்னை, தூத்துக்குடி, முனைக்காடு, அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், இங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு அதுக்கு மத்ஸ்ய சம்பதா யோஜனை மூலமாக அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக 1150 கோடி ரூபாய் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டது. As of December 2024 Matsya Sampada Yojana. 16 coastal fishermen villages in Tamil Nadu have been identified as climate resilient coastal fishermen villages. அதை தவிர மண்டபத்தில் இருக்கக்கூடிய ICAR Central Marine Fisheries Research Unit nucleus breeding centre and marine fish ஸ்பீசிஸ்க்கு அந்த சென்டர்லேருந்து எல்லா ஸ்பானிங் பண்ணி அவங்களுக்கு விதையோ வித்தனமோ சின்ன மீன்களோ அங்கேருந்து வழங்குறதுக்கு அந்த சென்டரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கும் ஃபண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இத்தனையும் நடந்த பிறகு லாஸ்ட்ல ஒரு பாயிண்ட் சொல்றேன், சீவீட் கல்டிவேஷன். தமிழ்நாட்டில் குளோபல் ப்ரொடக்ஷனுக்கு கம்பேர் பண்ணால் லெஸ் தென் 1% தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இத்தனை பியூட்டிஃபுல் கடற்கரை ஓரம் இருந்தால் கூட 220 பொட்டன்ஷியல் சீவீட் கல்டிவேஷன் சென்டரை நீத்தி ஆயோக் மூலமா தமிழ்நாட்டில் 220 சென்டர் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்குன்னு Central Salt and Marine Chemicals Research மூலமாக 5300 ஹெக்டேர்ல சீவீடு வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கான பட்ஜெட்ரி ப்ரொவிஷனும் கொடுத்துட்டோம். அதை ப்ரோக்ரஸிவாக எடுத்துட்டு போனால் வேர்ல்டில் இன்னைக்கு சீவீடுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை எல்லாம் தமிழ்நாடு கேப்சர் பண்ணலாம். நம்மளுக்கு கோஸ்டல் ஏரியா, அப்பேற்பட்ட கோஸ்டல் ஏரியா. இன்னொரு big ticket, India's first offshore wind energy project is in Tamil Nadu. அதுக்கு வயபிலிட்டி கேப் ஃபண்டிங்கும் நம்ம தான் கொடுக்குறோம் சென்ட்ரல்லேருந்து. எவ்வளவு அது? 7453 கோடி ரூபாய் வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் கொடுக்கறது மத்திய அரசு. அதை தவிர சிதம்பரர் வ.உ. சிதம்பரனார் போர்ட் தூத்துக்குடியில first green hydrogen hub port has been set up in Thoothukudi completely under the central government. அதை தவிர first indigenous green hydrogen fuel cell inland waterway vessel மத்திய அரசின் செலவில் கட்டப்பட்டு கொடுத்துருக்கு. அது தவிர முதல் முறையா வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் டைம் தோரியம் யூஸ் பண்ணி நியூக்ளியர் பிளான்ட் பாவனி அப்படின்ற plant uranium 233 is being developed in Kalpakkam in Tamil Nadu. அதுக்கும் மத்திய அரசு தான் முழுமையா வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர நான் அக்ரிகல்ச்சரை பத்தி சொன்னேன், தன்தானிய யோஜனா மூலமா நம்ம என்னெல்லாம் பண்றோம்னு.